வகுப்பறைகள் பற்றாக்குறை. மொத்தம் 6 வகுப்பறைகள் மட்டுமே உள்ளது. சிறப்பு வகுப்பறைகள் இப்போ சயின்ஸ் லேப், பிறகு ஸ்டெம்க்கான சிறப்பு வகுப்பறைகள்லாம் கிடையாத ஒரு சூழலில் 2012இல் நம்மளுடைய இந்த டோன்பி தோட்டத்தில் புதிய கட்டிடம் கட்டித் தருவதாக நம்மளுடைய முன்னாள் பிரதமர் திரு நஜீப் அவர்கள் கூறியிருந்தார். இவருடைய இந்த வருகை வந்து நம் பள்ளிக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை கொண்டு வரும் என்று நினைக்கிறேன். அதாவது இந்த வகுப்பறைகள் பற்றாக்குறைக்கு. வீராசாமி, டோன்பி தோட்ட தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர். டோன்பி தோட்ட தமிழ் பள்ளி பார்த்திங்கன்னா மொத்தம் 110 மாணவர்கள் இங்கே பயில்கின்றனர். மொத்தம் 12 ஆசிரியர்கள். ஸோ நம்ம பள்ளியின் வளர்ச்சி பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு சிறப்பான நிலையில் இருக்கிறது. கல்வி மட்டுமல்லாது புறப்பாட நடவடிக்கையில் மாணவர்களுடைய அவங்களுடைய ஈடுபாடு மிக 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 வளர்ச்சி காண்கிறது. இப்போ தற்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம பள்ளி விளையாட்டு, நம்மளோட நீச்சல் பார்த்திங்கன்னா ஹாக்கி, பிறகு செஸ் போன்ற விளையாட்டில் மாணவர்கள் வந்து சிறப்பாக பங்கெடுத்து நெகிரிக்கு வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ மேலும் எங்கள் பள்ளியில் 4 மாணவர்கள் தற்பொழுது வந்து ஸ்கோலா சுக்கானில் பயின்று வருகிறார்கள். ஸோ அந்த அடிப்படையில் அது மட்டும் அல்லாது இப்போ ஸ்டெம் கற்றலை முன்னிட்டு நம்ம மாணவர்கள் கபங்சா லெவல், பிறகு இன்டர்நேஷ்னல், நெகிரி என்று பல போட்டிகளில் பங்கு கொண்டு வெற்றியை பெற்று வருகின்றனர். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் எங்கள் பள்ளியில் வந்து இப்போ என்னென்னா வகுப்பறைகள் பற்றாக்குறை. மொத்தம் 6 வகுப்பறைகள் மட்டுமே உள்ளது. சிறப்பு வகுப்பறைகள் இப்போ சயின்ஸ் லேப், பிறகு ஸ்டெம்க்கான சிறப்பு வகுப்பறைகள்லாம் கிடையாத ஒரு சூழலில் மாணவர்கள் இவ்வளவு ஒரு அவங்களுடைய வளர்ச்சியை ஒரு மேற்கொண்டு ஒரு முன்னோடியாக இருக்கிறப்ப இதற்கான காரணம் எங்களோட ஆசிரியர்கள். இப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு ஒரு சிறப்பு வகுப்பறைகளை வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இன்று நம்மளுடைய துணை கல்வி அமைச்சர் வந்திருந்தார். அவரிடம் இதை பற்றியெல்லாம் கூறியிருந்தோம். அது மட்டுமல்லாது 2012இல் நம்மளுடைய இந்த டோன்பி தோட்டத்தில் புதிய கட்டிடம் கட்டித் தருவதாக நம்மளுடைய முன்னாள் பிரதமர் திரு நஜீப் அவர்கள் கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து பிறகு நான் 2019இல் பள்ளிக்கு வந்திருந்தேன். அந்த காலகட்டத்திலிருந்து இதை தொடர்ந்து பேசப்பட்டது. அப்பொழுது நமக்கு நம்மளுடைய நிலம் கிராண்ட் தானா கைக்கு கிடைக்கப்படாத சூழலில் நம்மளுக்கு 2023இல் நம்மளுக்கு இந்த கிராண்ட் தானா கிடைக்கப்பெற்ற பிறகு இதை நாங்கள் முன்மொழிந்தோம். இருப்பினும் சரியான பதில் கிடைக்காத இன்று அவர் மந்திரி வந்திருந்தார். இதை பற்றியும் அவர்கிட்ட சொல்லியிருந்தோம். இவருடைய இந்த வருகை வந்து நம் பள்ளிக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை கொண்டு வரும் என்று நினைக்கிறேன். அதாவது இந்த வகுப்பறைகள் பற்றாக்குறைக்கு புதிய கட்டிடத்துக்கு ஒரு வித்திடும் என்று எண்ணம் கொண்டுள்ளோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்வு வந்து ஒரு மிக மிக சிறப்பாக இருந்தது. மேலும் வைவி வந்து நம் பள்ளிக்கு 50,000 மானியமும் கொடுத்திருந்தார். இது வந்து நம்மளுடைய பள்ளிக்கு வளர்ச்சிக்கு மேம்பாட்டுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்காக இந்த பணத்தை கொடுத்திருந்தார். நன்றி.